நம்முடைய ஒன்றிய அரசு நம்ம எப்படி வஞ்சிக்குது, நமக்கான பணத்தை கொடுக்காம கிட்டத்தட்ட இந்த 100 நாள் வேலை திட்டம் 4 மாசம் 5 மாசம் சம்பளம் வராம இருக்குது இல்ல. கிட்டத்தட்ட நமக்கான பணம் 4034 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுக்காம இருந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், நம்முடைய துணை முதலமைச்சர் நேற்று கூட பேசும்போது என்ன சொன்னாரு, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய 1000 ரூபாய் நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றோம், விண்ணப்பிச்சு யாருக்கெல்லாம் வராமல் இருக்கின்றதோ மிக விரைவாக அவர்களுக்கும் அந்த 1000 ரூபாய் கொடுக்கிறோம்னு சொல்ற உங்களை அரவணைக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு இருக்குது. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் மட்டும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 76 லட்சம் குடும்பங்கள் இந்த 100 நாள் வேலை திட்டத்தினால பயன்பெறுது. 76 லட்சம் குடும்பங்கள் என்று சொன்னால் 91 லட்சம் பெண்கள் அதிகப்படியாக இதில் பயன்பெறுகிறார்கள். இந்த பணத்தை இன்னைக்கு நம்முடைய மோடி அரசு என்பது இன்னைக்கு அதை நமக்கு கொடுக்காமல் வஞ்சிக்கின்ற செயலை நீங்களும் உணர வேண்டும் என்பதற்காகத்தான். ஏன்னா இந்த பக்கம் போகும்பொழுது நம்முடைய கருணாநானாக இருந்தாலும் சேகரனாக இருந்தாலும் இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற தாசன் என்ன கேட்குறீங்க, எங்க 100 நாள் பணத்தை இன்னும் கொடுக்காம இருக்கிறீங்க, 3 மாசம் 5 மாசம் என்று சொல்கிறீர்கள். அது உண்மைதான். ஏன்னா உழைப்புக்கான ஊதியத்தை தான் நீங்க கேட்கறீங்க, சும்மா உட்கார்ந்து நீங்க கேட்கல. ஆனா அந்த பணத்தை, நமக்கு வழங்க வேண்டிய பணத்தை ஒன்றிய அரசு வேண்டுமே நம்ம கொடுக்காமல் வஞ்சிக்கிறது என்பதை நீங்களும் உணர வேண்டும் என்கிற காரணத்துக்காக தான். நீ கிட்டத்தட்ட 91 லட்சம் பேர் பயன்பெறுகிறார்கள் என்று சொன்னால் அதுல ஏறத்தாழ 86 லட்சம் பேர் பெண்கள் தான். அந்த 91 லட்சத்துல 29% யார் என்று சொன்னால் தாழ்த்தப்பட்ட மக்களும் பழங்குடியின மக்கள் தான் அதில் பயன்பெறுகிறார்கள். ஆனா அந்த பணத்தை இன்னைக்கு மோடி அரசு நிறுத்துகிறது. அதனால்தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இந்த விளக்கத்தை நம்முடைய மக்கள் நீங்கள் எடுத்து சொல்லுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக அந்த விதத்தில் அவர்கள் தந்திருக்கின்ற அந்த கோஷத்தை நான் போடுறேன், நீங்களும் அதை மீண்டும் அதை திருப்பி நீங்க சொல்ல வேண்டும் என்று சொல்லி, வஞ்சிக்காதே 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 வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, அழிக்காதே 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 அழிக்காதே, ஏழை வயிற்றில் அடிக்காதே, சம்பள காசை திருடாதே, சம்பள காசை திருடாதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே. மோடி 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 மோடி, என்னாச்சு எங்க பாலம், என்னாச்சு எங்க பாலம், 4000 கோடி 4000 கோடி, சம்பளம் கோடு சம்பளம் கோடு, சம்பளம் கொடு சம்பளம் கொடு, 100 நாள் வேலைக்கான சம்பளம் கொடு சம்பளம் கொடு. பாஜக அரசு, பிஜேபி அரசு, பாஜக அரசு, பிஜேபி அரசு, பதில் சொல், பதில் சொல். 100 நாள் சம்பள பணம் வருமானு பதில் சொல். மாசம் 1000 கொடுக்கிறாரு, மாசம் 1000 கொடுக்கிறாரு. எங்க முதல்வர் ஸ்டாலின் எங்க சம்பளத்தை புடுங்குறாரு? ஒன்றிய பிரதமர் மோடி இன்று உழைக்கும் மக்களை சுரண்டாது, உழைக்கும் மக்களை சுரண்டாது, எங்கள் பணத்தை நிறுத்தாது, உழைக்கும் மக்களை ஏற்காது, உழைக்கும் மக்களை ஏற்காது, ஏழையின் வயிற்றில் அடிக்காது. எப்ப வரும், எப்ப வரும், எப்ப வரும், எப்ப வரும்? மோடியே, மோடியே, எங்க சம்பளம் எப்ப வரும்? பதில் சொல், பதில் சொல். மோடி அரசே பதில் சொல். வக்கில்லையா, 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 வக்கில்லையா? எங்க சம்பளத்தை தர மோடிக்கு வக்கில்லையா? துன்புறுத்தாதே, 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 ஏழை மக்களை துன்புறுத்தாதே. கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு. மோடியே, மோடியே, எங்க ஊதியத்தை கொடுத்து விடு. பணக்கார முதலாளிக்கு வரி தள்ளுபடியா? பணக்கார முதலாளிக்கு வரி தள்ளுபடியா?